பாரம்பரிய விதைகளுக்கு என்ன கேடு? இது ஒரு விஷயம் வேணுமில்ல. பாரம்பரிய விதையிலிருந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது சொல்லுங்கள். பாரம்பரிய விதையில் என்ன பிரச்சனை? இந்த நாட்டில் இருக்கிற மக்களை பூரா நோயாளிகளாக்கணும். ம் விதை இல்லாத பொருளை தின்னுபிட்டு விதையே இல்லாத போகணுங்கிறது தானே உங்களுடைய திட்டம். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் கொரோனாங்கிற பேரில் கொண்டுக்கிட்டு வந்து மக்களை எல்லாத்தையும் ஊரடங்கு, நாடடங்கு, உலக அடங்கு போட்டு எல்லாத்தையும் சித்திரவதை பண்ணீங்கல்ல, சாதாரண ஒரு சளி காய்ச்சலுக்கு. அப்போது நம்ம நாட்டு மக்கள், அது குறிப்பாக தமிழ் மக்கள்கிட்ட மரபியல் ரீதியாகவே அவங்கக்கிட்ட ஒரு வீரியம் இருக்குது. மரபியல் ரீதியாகவே அந்த மரபியல் ரீதியான அந்த வீரியத்தை வந்து நீங்கள் வந்து குறைக்கணும் அப்படிங்கிறது பன்னாட்டு முதலாளிகளுடைய திட்டம். அதுக்கு இந்த இந்தியாவை ஆண்டுக்கு ஆண்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அரசுகள் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்குது ஒழிய மக்களுக்கு உறுதுணையாக இல்லை. நல்லா புரிஞ்சுக்காங்க மக்களே. ஒரு முறை வெள்ளாமையில் அங்கே பாருங்கள், தேன் சிட்டு அந்த இடத்துல உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா? தேன் சிட்டு எள்ளு செடியில் வந்து பூ எடுக்குது. எப்படி? அதுக்கு தேவையான உணவை எடுத்துக்குது ஐயா. அதுக்கு தேவையான உணவு அதை எடுத்துக்குது. நமக்கு தேவையான உணவு நாம தான் எடுத்துக்கணும். ம் இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். மரபியல் நம்ம மரபினத்துக்கு சாராத வீரிய ஒட்டு விதைகளை வாங்கி நீங்கள் விதைங்கன்னு யாராவது சொன்னால் அவர்கள் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் எதிரானவர்கள் என்பதனை நீங்கள் சற்று புரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய நாட்டு விதை அங்கே இருக்குது பாரு, கம்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த கம்பு கூட நாட்டு நம்ம சாப்பாட்டுக்கு வாங்கின கம்பு தான். எல்லாமே விதையை வந்து வியாபாரமாக்கிட்டானுங்க. விதை வியாபாரமாக்கிறதுனால என்ன ஆகிப்போச்சு? இன்றைக்கி விவசாயிகள்கிட்ட விதையே இல்லை. விதையே இல்லாதனால இன்றைக்கி என்ன ஆகிப்போச்சு? எல்லாமே அவனை கை அவன் க கையை கட்டி அவனுடைய பையை பார்த்து இது நல்ல விதைன்னு அவன் சொன்னான்னா வாங்கிட்டு வந்து விதைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. இது ரெண்டுமே நாட்டு விதை தான், ஆனால் பட்டம் வேறு. இது பங்குனி பட்டம், இது சித்திரை பட்டம். ஆக ரெண்டு பங்குனி சித்திரை ரெண்டுமே எள்ளுக்கான காலம் தான், நான் அதை இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் பங்குனி பட்ட நெல்லுக்கும் சித்திரைப்பட்ட எள்ளுக்கும் சற்று வித்தியாசம். இது வரும், ஆனால் மரபியல் மாறப்படாத நல்ல எள்ளு தான். நம்ம நாட்டு ரக எள்ளு, செங்காய் எள்ளுன்னு சொல்லுவாங்க. சிகப்பாக இருக்க எள்ளு, கரையேன்னு இருக்காது. ரெண்டு மூணு ரகம் இருக்குது, அதுலேயுமே பல ரகம் இருக்குது. அதனால் மக்கள் வந்து இந்த உயிர் சூழலை இவ்வளோ தேன் பூச்சிகள் நம்ம அழிச்சிட்டு, மருந்து அடித்து அழிச்சிட்டு நாம் என்னத்தை வாழ போகிறோம்? எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு ஐயா வாழ போகிறோம்? மனிதனுடைய வாழ்க்கை அல்ப ஆயுசு, ஒரு அறுபது அறுபத்தஞ்சு, அதுலேயும் கிட்னி போகுது, புற்றுநோய் வருது, சர்க்கரை நோய் வருது, பிபி வருது, பக்கவாதம் வருது, வெக்கவாதம் வருதுன்னு ஆயிரத்தி எட்டு வாதம் வந்துருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் மரபியல் மாற்றப்பட்ட உணவுகள் நமக்கு இன்றைக்கி கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி சர்க்கரை நோயாளிகள் பாதிக்கப்பட்டக்கூடிய அத்தனை மக்களுக்கும் கணையம் போயிடுச்சு. கணையம் போனதுக்கு காரணம் வந்து கலப்படம் என்ன? மலேசியாவிலிருந்து ஒரு லிட்டர் பாமாயில் நூறுரூவா கொடுத்து இந்த அரசு இங்கே வாங்கிட்டு வந்து இங்கே வந்து முப்பது ரூபா, நாற்பது ரூபா, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்கிது. இது எவ்வளோ பெரிய கொடூரமான செயல். நம்ம நாட்டில் தென்னை மரம் இல்லையா? எவ்வளோ மரம் இருக்குது? ஏன் அந்த தேங்காய் எண்ணெய் தின்னா மக்கள் செத்துருவாங்களா? நம்மளுடைய கேரளா மக்கள் என்ன நோயாளிகளை போயிட்டாங்களா? இவ்வளோ தென்னை மரம் இருக்குல்ல, தேங்காய் இருக்குல்ல, ஏன் இந்த விவசாயிகிட்ட அதை செய்யக்கூடாது? ஆக இந்த அரசுகள் இந்த அரசுகள் நம்பி நீங்கள் வந்து யாரும் சண்டை போடாதீங்க. இந்த அரசு நல்லது, அந்த அரசு நல்லதுன்னு சண்டை போடாதீங்க. இந்த அரசு மக்களுக்கு எதிரான அரசு. ஆக மக்கள் தான் வந்து புரிஞ்சிக்கணும். நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சிக்காங்க. நெல்லிலிருந்து, ஆரியத்தில் இருந்து, கம்பில் இருந்து, எள்ளில் இருந்து, கடலக்காயில் இருந்து, கடுகுல இருந்து மற்ற எல்லா உணவுப் பொருள்களையும் நீங்கள் வந்து நம்ம மரபு சார்ந்த மரபு சார்ந்த வந்து விதைகளை நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னு கேட்டால் அதில் ஒரு சக்தி இருக்குது. அப்படி எப்படிங்க, அப்படி பிடிங்க. இது பார்த்தீங்கன்னா சிறுகீரை. இந்த சிறுகீரை வந்து நாட்டு ரகம் தான், இது ஒன்றும் ஹைப்ரிட்லாம் இல்லை. இங்கே பாருங்கள், எள்ளு செடி அளவுக்கு இப்போ நான் தரையில் நிற்கிறேன், என் முழங்காலுக்கு மேலே இது இருக்குது. இதை நீங்கள் தேடி தேடி விதைக்கலாம் வேண்டாம். ஒரு வயலில் இதில் நிறையா இருக்குது, எள்ளு செடிக்குள்ளே இருக்குது. இது அப்படியே ஒரு பத்து செடி விட்டுட்டிங்கன்னா இந்த விதை இருக்குது இல்லைங்களா, இந்த விதையெல்லாம் பூமியில் கொட்டி பட்டத்துக்கு முளைக்கும். நமக்கு தேவையானது பிடிங்கிக்கலாம், மறுபடியும் விட்டுறலாம். நீங்கள் வந்து கொண்டு போய் வீட்டுக்குள்ளே தான் நீங்கள் விதையை சேமிக்கணும்னு இல்லை. ஐயா தாய் மண் இருக்குது ஐயா, அது நம்மளை பாதுகாத்துக்கும். பாரு, இது விதைக்காக விட்டுருக்கிற செடி சிறுகீரை, அருமையாக இருக்கும். என் காட்டில் வாங்கி திங்கிறவங்கெல்லாம் கீரை வாங்கி தின்ட்டாங்கன்னு வச்சுக்காங்களே, அவங்க வாழ்க்கையில் அந்த ருசியை வந்து என்றைக்கும் மறக்க மாட்டாங்க. இதெல்லாம் சிறுகீரை, எள்ளு செடிக்கு சமமாக இருக்குது. இது எதுக்கு உங்ககிட்ட சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஐட்டமும் விதையை வாங்கி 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 நம்மளுடைய பொருளாதாரத்தை வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்காதீங்க, பண்ணாதீங்க. நாம் வந்து இதை கவனிக்கணும். இதை ரெண்டு இடத்துல போட்டிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு இடத்துல இதே வந்து விளக்கு ஒளி நான் வந்து போட போகிறேன், இந்த பக்கம் போட போகிறேன். இருக்கிற பூச்செல்லாம் முன்னே நீங்கள் பார்த்தீங்க நல்லா பிடிச்சிட்டோம். அப்போ நல்ல பூச்சிகள் எல்லாமே வளருது, நாமும் வளருவோம்.
நல்லதை தின்போம், நல்லா வளர்வோம். வேறு உங்களுக்கு என்ன நான் சொல்கிறது? நல்லதை சிந்திப்போம், நல்லதை தின்போம், நல்லா வாழ்வோம். நன்றி, வணக்கம். சந்திரகுமார், இருளப்பட்டி.